மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட திருநாவலூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். கொரோனா ஊரடங்கால் பள்ளிகள் திறக்கப்படாத நிலையில் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அப்பள்ளி ஆசிரியர்கள் கிராமங்களுக்கே சென்று பாடம் நடத்தி வருகின்றனர். மாணவர்களுக்கு தேவையான கற்றல் கையேடுகள், கல்வி தொலைக்காட்சி ஒளிபரப்பு, கால அட்டவணைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களையும் வழங்கினர். கொரோனா தடுப்பு வழிமுறைகளையும் தடுப்பூசி போட வேண்டிய அவசியத்தையும் பற்றி மாணவர்களிடமும் பெற்றோரிடமும் எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் மாணவர்களுக்கு புத்துணர்ச்சியும் புதிய நம்பிக்கையும் பிறந்துள்ளது.
நண்பர்களே, இந்த காட்சியை வந்து பார்த்துருப்பீங்க. ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி எந்த அளவுக்கு வந்து கல்வியில் ஆவலாக இருப்பாங்க. ஆசிரியர்கள் அவர்களுடைய தொழிலில் எவ்வளோ ஒரு ஆர்வத்தோட ஏக்கத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து இந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வெகு விரைவில் இந்த கொரோனா தொற்று தீர்வுக்கு வரணும், ஆசிரியர் நியமனங்கள் இருக்கணும், வழக்கம் போல் பள்ளிகள் வந்து செயல்படணும். அந்த காட்சியை பார்க்குறதுக்காக பொதுமக்கள் மிக ஆவலாக எப்போ இந்த ப பள்ளிகள் திறக்கும், அந்த அந்த யூனிஃபார்மை பார்க்குறதுக்கே வந்து பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த காட்சியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுனால ஆசிரியர்களுக்கும் சரி ஊக்கப்படுத்தும் விதமாக அமையுங்கிறதுனால இந்த பதிவிட்டேன். நன்றி நண்பர்களே.